அறுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க எடுத்துகிட்டு வந்து அதுதான் அந்த பப்பாளி தான் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Nadhi vlog.
இந்த பப்பாளி மரம் இது வந்து ரெட் கலரு, இது
இன்றைக்கி வந்து நம்ம வந்து வயலில் இருக்கிற தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம்.
ஆரஞ்சு கலரில் வரும் இல்லைங்களா, அந்த பழம் கிடையாது, ரெட் கலர் இது.
இது வந்து ரெட் கலர் பப்பாளி, நாட்டு பப்பாளியா ஹைப்ரிட்டான்னு தெரியல, ஆனால் கலர் வந்து ரெட்டிஷாக இருக்குது ஃபுல்லாக.
இதுதான். அடுத்தது கொய்யா செடிங்க.
ஆனால் சீட்ஸ் மட்டும் இருக்குது இதில்.
கொய்யா இப்போ தான் வந்துட்டுருக்கு நம்மளது.
இது வந்து கொய்யா செடிங்க.
நல்லா இருக்கா?
கொய்யா செடியில் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு.
நம்ம வீட்டு தோட்டத்து கொய்யா இது.
அது கொய்யாக்காய் வந்து நல்லா பல்லுக்கு நல்லா ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுவும் அது பத்தாமல் அந்த இலை வேறு சுகருக்கு டீ போட்டு அதை கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க.
அந்த கொய்யா இன்னும் மரம், அந்த மரத்தில் வந்து இன்னும் காய் வ பிடிக்கல, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
குடித்தாக்கா டயபெட்டிஸ் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கே கேள்விப்பட்டிருக்கேன்.
இதில் வந்து காய் பிடிச்சிருக்கு, ஒரு காய் தான் இருக்குது இதில்.
ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி பா யூஸ் பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்குது. கொய்யா இலையை கூட வந்து மென்று அந்த பல்ல அந்த பல்லில் வந்து ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்துக்காக குடி சாப்பிட்றாங்க, மென்று சாப்பிட்றாங்க.
அடுத்தது இந்த வெத்தலை கிழங்கு சொன்னேன் இல்லையா, வெத்தலை கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நோண்டினாங்க பார்த்தீங்களா, இதுதாங்க.
அந்த ஈறுகள்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகுமா. அதனால் வந்து கொய்யா இலையும் மென்றாங்க.
இதில் தான் நோண்டினது, அவ்வளோ பெரிய கிழங்கு நோண்டினாங்க இல்லையா, பாதி எடுத்துட்டு பாதி விட்டுட்டாங்க.
சுகருக்கும் நல்லது, இதுவும் நல்லது, பல்லுக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு.
இந்த இடத்துல தான் பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க, மீதி பாதி அப்படியே விட்டுட்டாங்க, வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு
மரவள்ளி கிழங்கு நல்லா பெருசு பெருசாக ஒரே ஒரு குச்சியில் இவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருக்குங்க. பா லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பெரிய கிழங்கு ஒரே ஒரு குச்சியில் இவ்வளோ பெரிய கிழங்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்காக இருக்குது.
இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் அந்த மரவள்ளி கிழங்கு தான். அந்த இந்த செடியில் எடுத்தது தான் அவ்வளோ பெரிய கிழங்கு.
அடுத்தது பார்த்திங்கனாக்கா வெத்தலை வெள்ளிக்கிழங்கு.
இது வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு.
அந்த வெத்தலை வெள்ளிக்கிழங்கு வந்து இன்னும் வந்து கட் பண்ணல, அதை இன்னும் அதை நோண்டி எடுக்கலை, இன்னும் அப்படியே தான் இருக்குது.
அந்த மரவள்ளி கிழங்கு இங்கே போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் அது வந்து அப்படியே அழுத்திருச்சு, அவ்வளோவும் ஃப்ரெஷ்ஷாக வரல.
ஆனால் கொடி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் போகலைங்க. அது அது மீடியமாக தான் இருக்குது.
இது கிழங்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
நம்ம மாடி தோட்டத்தில், நம் இந்த மாடி தோட்டமே வருதுங்க எனக்கு.
ஆனால் கிழங்கு எடுக்கிற ஸ்டேஜ் தான். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கிழங்கு எடுக்கணும்.
நம்ம வயல் தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த தோட்டப்பயிர் மாதிரி தான் வச்சுருக்கோம்.
எடுக்கிற ஸ்டேஜ் தான் இது. அது கிழங்கு எப்படி வரும்னு தெரியல, எவ்வளோ பெருசாக இருக்குது.
நல்லா பெருசாலாம் வியாபாரத்துக்காக பண்ணுற அளவுக்குலாம் வைக்கல.
ஆனால் மரவள்ளி கிழங்கு சூப்பராக இருந்தது இது.
இனிமேல் தான் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணணும். என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இது வந்து நம்ம எப்பவும் போல் முல்லை தோட்டத்து செடி,
அதில் அதிலேருந்து நான் யோசிக்கிறேன் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
தென்னஞ்செடி வச்சுருக்கோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா தென்னஞ்செடி.
ஆல்ரெடி ஒன்று இருக்குது.
தென்னஞ்செடி வந்து ஒரு மரம் வந்து ஒன்று பெருசாக இருக்கும்.
பப்பாளி வந்து ஏதோ விழுந்துட்டுருக்குங்க, பழுத்து ரொம்ப பழுத்து விழுந்துட்டுருக்கு.
ஒன்றா இருக்கக்கூடாதுன்றதுக்காக இன்னொரு செடி வச்சுருக்கோம். பப்பாளி ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு குருவி சாப்பிட்டுட்டு தள்ளி பாதி தள்ளி பாதி சாப்பிட்டுட்டு பாதி தள்ளிட்டு போயிட்டுருக்கு.
அதை பாருங்கள், தெரியும் பார்த்தீங்கன்னா. தென்னை மரம் நல்லாயிருக்கு.
இளநீர் தாங்க இருக்கிறதுலே சூப்பராக இருக்குங்க அந்த இளநீர்.
தென்னை அந்த இளநீர்லாம் மேலே இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்குது, அது எடுக்க முடியல.
இது இது எந்த ஊர் இளநீருன்னு தெரியாதுங்க எனக்கு. எங்கள் ஊரில் ரோட் சைடில் ஒரு ந போட்டு விற்றுட்டு இருந்தாங்க இளநீர், இந்த கன்றுங்கள்லாம் அந்த செடிங்கள்லாம்.
அதுவாக காஞ்சி விழுந்தாதான் உண்டு, நாங்களாம் எடுக்கிறதில்ல. இது வந்து கத்திரிக்காய் செடி.
அதை தான் வாங்கிட்டு வந்து நட்டு நட்டுருந்தோம் நாங்கள். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக எடுத்துக்கிறதுங்க.
ஒரு சில இளநீர்லாம் வந்து கொஞ்சம் உப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த தண்ணி.
எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் மட்டும் ஒரு பத்து செடி இருக்கும்.
இது வந்து சூப்பராக இருக்குங்க. தேங்காவே இல்லாமல் வெறும் இளநீர் தண்ணியாகவே குடித்தாலும் நல்லாயிருக்கு.
பீர்க்கங்காய், பாவக்காய், வெண்டைக்காய் எல்லாமே இருக்கும்.
தேங்காவும் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த முத்துற தேங்காய் ஒரு விடுவோம் பார்த்தீங்களா, கொப்பரை தேங்காய், அதுவும் நல்லா இருக்குங்க.
இன்னொன்று வந்து குட்டி கொய்யா.
அதில் நாங்கள் வந்து அவ்வளோ மேலே ஹைட்டாக போனதுனால இளநீர் குடிக்கிறதுக்கு இப்போ இல்லை.
இது வந்து குட்டி கொய்யா செடி. இதில் காய் இருக்குது.
அதுவாக காஞ்சி விழுந்ததுன்னா அப்போ தான் வந்து தேங்காய் வந்து செக்காடி தலைக்கு தேய்க்கிறதுக்கு நான் எண்ணெய் காய்ச்சுவேன் இல்லைங்களா, அதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
இந்த கனகாம்பரம் செடி தாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு எக்யூப்மெண்ட் சொல்லுங்கள், நானும் யோசிக்கிறேன்.
நான் இந்த எண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணுறது, பியூர் எண்ணெய்.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அதை வந்து நம்ம மக்கின தேங்காய் அப்படிலாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
என் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா நல்ல தேங்காவே உடச்சி காய வச்சு தான் செய்யறது. Okay friends, bye.